விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதி ஹல்க் அந்த மாதிரி ஒன்று வாயில போடுறாரு. அதை போட்டதுமே ஹல்க் மாதிரி மாறி எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிடுறாரு.
அவங்க அந்த படத்துல ஒரு ட்ரக் நேம் சொல்லியிருப்பாங்க, மெத்தாம்ஃபெட்டமின் அப்படிங்கிற ஒரு மருந்து. அது ஒரு போதைப் பொருள் தான். முன்னாடி அதை ட்ரீட்மெண்ட்டாக கூட யூஸ் பண்ணது உண்டு. சில குழந்தைங்க ரொம்ப துடியா இருப்பாங்கல்ல, அட்டென்ஷன் டெபிசிட் சொல்லுவோம், அவங்களால கவனிக்க முடியாது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அந்த மருந்து கொடுக்குறப்போ அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ரொம்ப நேரம் வரும் அப்படின்றது அந்த மருந்துடைய சரியான பலன். அதே மாதிரி ரொம்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், ரொம்ப குண்டாயிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மருந்து கொடுக்கறது மூலியமா அவங்களுடைய பசியை குறைக்கும், அவங்களுடைய அந்த ஒபிசிட்டிங்கிற உடல் பருமனை அது குறைக்கும். இப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்த மருந்தை கொஞ்சம் கொஞ்சமா போதை மருந்தாக மக்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் அந்த படத்துல அப்படி டெபிட் பண்றாங்க. நம்ம நரம்பு மண்டலம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த மருந்தை சாப்பிட்றாரு, அந்த மருந்து வந்து ஒரு கையில மட்டும் ஆக்ட் பண்றது இல்லை. அந்த மருந்தோட எஃபெக்ட்னால மூளை ஸ்டிமுலேட் ஆகி ஒவ்வொரு நரம்பும் ஸ்டிமுலேட் ஆகுது. அதை தான் அவங்க அப்படி காமிக்கிறாங்க. நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஓ இது மூளையில போய் வேலை செய்யுது அப்படிங்கிறது. அந்த மயக்கத்துக்காக தான் இதெல்லாம் எடுத்துக்கிறது. அந்த மயக்கம் அப்படிங்கிறத அவங்க மயக்கமா பார்க்க கூடாது. இதனால என் மூளை பாதிக்கப்படுது, அதனால தான் எனக்கு அந்த மயங்குற ஃபீலிங் வருது. அந்த மூளை பாதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு சின்ன சின்னதா இருக்கலாம். போக போக இந்த மூளை பாதிப்பு நடக்க நடக்க அவங்களுடைய ஒவ்வொரு நரம்புகளும் பாதிக்கப்படும். இன்னைக்கு தெரியாது, ஏஜ் இருக்கிறப்ப தெரியாது, சின்ன வயசுல நல்லா எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் தளர்வு வர்ற சமயத்துல இவங்க எல்லாருக்குமே நரம்பு மண்டலம் ஏகமும் பாதிச்சு நடக்க கூட முடியாம மிக விரைவில் அடுத்தவங்களை டிபெண்ட் ஆகி அவங்களுடைய கடைசி எண்ட் லைஃப் எல்லாம் வந்து ரொம்ப பரிதாபகரமா இருக்கிறது தான் நாங்கள் பார்க்குறோம்.